ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் குழந்தைகளுக்கு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் கொடுக்கணுமா? அப்போ இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் என் பசங்களுக்காக மூணு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் பண்ணேங்க. ராகி மாவில் பண்ணேன். எப்படின்னு பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு குண்டு குண்டு குலோப் ஜாமுன், அதிரசம், முள்ளு முறுக்கு இது தாங்க பண்ணேன். ஃபஸ்ட்டு குலோப் ஜாம் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் கீ ஊற்றிக்கிங்க. அதுக்கப்புறம் ஒரு கப் ராகி மாவு எடுத்து நல்லா ரோஸ்ட் பண்ணிடுங்க. நல்லா ராகி மாவை வறுக்கணுங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்குங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆனதும் ஆற விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுக்கோங்க. ரெண்டு கப் தண்ணி ஊற்றிட்டு ஒன்றரை கப் சுகர் போட்டு ரெண்டு ஏலக்காய் போட்டு பாவு காய்ச்சிருங்க. அதுக்கப்புறம் குலோப் ஜாமுன் மாவை பிசைஞ்சிக்கலாம். ராகி மாவை எடுத்து ஒரு பவுலில் போட்டுருங்க. ரெண்டு ஸ்பூன் பால் பவுட்ரு ஃப்ளேவருக்காக போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக மில்க் ஆட் பண்ணி நல்லா குலோப் ஜாமுன் மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக கீ எடுத்து எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி மூடி போட்டு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுருங்க. குட்டி குட்டியாக பால் ஷேப்பில் உருட்டிக்கிங்க. உருட்டும் போது நம்ம கையில் கொஞ்சம் கூடி ஒட்டாதுங்க. பார்த்தீங்களா, என் கையில் ஒட்டலை. கொஞ்சம் கொஞ்சமாக பால் ஷேப்பில் உருட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஆயில் ஹீட் ஆனதையும் ஒவ்வொரு பாலாக ஆயிலில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துடலாங்க. இது நார்மல் குலோப் ஜாமுன் மாதிரி கலர் இருக்காதுங்க. இது வந்து ராகி மாவு. ஸோ வந்து கலர் வித்தியாசமாக இருக்கும், ஆனால் டேஸ்ட் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சு எடுத்துடலாங்க. இந்த மாதிரி ஒரு தடவை உங்கள் குழந்தைகளுக்கு ட்ரை பண்ணி கொடுங்க, கண்டிப்பாக அவங்களுக்கு பிடிக்கும். ரெடி பண்ணி வச்சுருந்த பாவில் பண்ணி வச்சுருந்த குலோப் ஜாமுனை போட்டுருங்க. ரெண்டு மணி நேரம் ஊற வச்ச பிறகு நம்மளுடைய ராகி மாவு குண்டு குண்டு குலோப் ஜாமுன் ரெடி. அதுக்கப்புறம் நம்ம ராகி மாவில் அதிரசம் பண்ணிக்கலாங்க. நல்லா இருந்தது, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு, டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுங்க. அதுக்கு நம்ம ஃபஸ்ட் என்ன பண்ணோன்னா, ஒரு உரல் எடுத்து சுக்கு ஒரு மூணு ஏலக்காய் போட்டு நல்லா இடிச்சுக்குங்க. நல்லா இடித்து பவுட்ரு மாதிரி இடிச்சுக்குங்க.
இந்த மாதிரி இடித்து எடுத்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருங்க. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிடுங்க. இடித்ததை அதில் எடுத்து போட்டுருங்க. அதுக்கப்புறம் ஒரு வெல்லம் போட்டுருங்க. வெல்லம் நல்லா கரையட்டும். அதுக்குள்ளே நம்ம மாவை வறுத்துக்கலாம். ராகி மாவை நம்ம வறுத்து யூஸ் பண்ணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பேன் வச்சு கொஞ்சமாக கீ ஊற்றிட்டு ராகி மாவு ரெண்டு கப் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துருங்க. அதுவும் கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். பாவும் நல்லா ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வறுத்த மாவை ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. நல்லா பாவை வடிகட்டி அதில் சேர்த்துக்கலாம். நம்ம கரண்டியால் தான் மிக்ஸ் பண்ணும், கையெல்லாம் விட்டுறாதீங்க, ரொம்ப சூடாக இருக்கும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாங்க. மூடி போட்டு நாலு இல்லாட்டி அஞ்சு மணி நேரம் நல்லா அப்படியே ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சுக்குங்க. ஆயிலும் ஊற்றிக்கிங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதையும் நல்லா உங்கள் கையில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா உருண்டையாக மாவு எடுத்து நல்லா தட்டி ஒரு குட்டியாக உங்கள் சுண்டு விரலில் ஒரு ஹோல்ஸ் போட்டுக்குங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணிவிட்டு ஆயில் எடுத்து போட்டுருங்க. நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்குங்க. வெந்ததையும் திருப்பி போட்டுருங்க. ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் நல்லா இருக்குங்க ராகி மாவில். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒவ்வொன்றா போட்டு எடுத்துருங்க. நம்மளுடைய ராகி மாவு அதிரசம் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா இருந்தது. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம வந்து பூண்டு ஃப்ளேவரில் ராகி மாவை வச்சு முள்ளு முறுக்கு பண்ணுறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மூணு நாலு பூண்டை மிக்சியில் அரைச்சி பேஸ்ட் பண்ணிடலாம். கொஞ்சமாக ஆயில் ஊற்றி நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணிடலாம். ராகி மாவை ரோஸ்ட் பண்ணி ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் பொட்டுக்கடலை மாவு ஒரு கப் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு நாலஞ்சு பூண்டை நல்லா பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இருக்கும் பூண்டு, நல்லா ஃப்ளேவராக நல்லாயிருக்கும். நல்லா சூடான ஆயிலை ஒரு ரெண்டு குழிக்கரண்டி ஊற்றிடுங்க. நல்லா கரண்டியாலேயே மிக்ஸ் பண்ணிடுங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சிக்கலாங்க.
இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருங்க. ஆயிலும் ஊற்றி நல்லா அப்ளை பண்ணி நல்லா முறுக்கு மாவு ரெடி ஆகிடுச்சுங்க. தேவையான அளவுக்கு வெள்ளை எள்ளு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. நம்ம முறுக்கு அச்சை எடுத்து கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணி நமக்கு வேணுங்கிற ஷேப்பை போட்டு நம்ம பண்ணி வச்சுருந்த மாவு எடுத்து அதில் போட்டு பிழிஞ்சிடலாங்க. நல்லா இருக்கும். உங்களுக்கு ராகி மாவில் முறுக்கு ஃப்ளேவர் வந்து அந்த பூண்டோட ஃப்ளேவர் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளுக்கு பிடிக்கும். என் பசங்க இப்போவே அதை காலி பண்ணிட்டாங்க. உண்மையாலுமே நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. நான் ராகி மாவை வச்சு இந்த மூணு வெரைட்டியான டிஃப்ரெண்ட்டான ஸ்நாக்ஸ் பண்ணேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. Subscribe பண்ணிக்கிங்க.